Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் இருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே நமது ராசிக்கு இன்னைக்கு எப்படி அமையுன்ற தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வர்றதுக்கு ஏற்பாடு செய்து கொள்ளும்படியும் எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்க முடியும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களது மனமார்ந்த ஆதரவுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. ஆதரவு தரக்கூடிய அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 26ஆம் நாள் 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 10ஆம் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் கார்த்திகை தீப திருநாள் நண்பர்களே. யாரெல்லாம் வீட்டில் அல்லது அலுவலக பணியில கார்த்திகை தீபம் கொண்டாட முடியுமோ கண்டிப்பாக விளக்கேற்றி மாலை நேரத்துல கார்த்திகை தீபத்தை கொண்டாடுங்கள். இன்றைய தினம் பௌர்ணமி விரதம் இருந்து கிரிவலம் செல்வதற்கு உகந்த ஒரு நாளுங்க. இன்னைக்கு ஈவினிங் 3:57 பௌர்ணமி ஆரம்பிச்சிருது. ஸோ இன்னைக்கு தான் பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கு உகந்த ஒரு நாள். இன்னைக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for ever. இது தவிர கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்களையும் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நல்ல யோகமாக இருப்பாங்க. 7ஆம் இடத்துல சந்திர பகவான் குரு சேர்க்கையானது கஜகேசரி யோகத்தை ஏற்படுத்தி தருகிறது. இது தவிர தன லாபாதிபதிகள் சேர்க்கை பெற்றுள்ளனர். 2, 11 கூடியவர்கள் 2ஆம் இடத்துல ஒன்றாக சேர்க்கை பெற்றுள்ள ஒரு சிறப்பான சூழ்நிலை இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான ஒரு சிறந்த சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு செழிப்பான ஒரு நாள் கூட இன்னைக்கு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இது தவிர நிம்மதியும் நீங்கள் கூடுதலாக பெற முடியும். ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சார்ந்த பிரச்சனைகள் பெரும்பாலானவை குறையக்கூடிய அல்லது நீங்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். பண வரவுகள் அதிகமாக இருக்கிறதுனால பெரும்பாலான பிரச்சனைகள் நீங்கள் சால்வ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா சேவிங்ஸ்லையும் கொஞ்சம் ஆர்வம் செலுத்துறீங்க. சேமிப்புல கொஞ்சம் கூடுதல் ஆர்வம் செலுத்துனீங்க அப்படின்னா எதிர்காலம் மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது சேவிங்ஸ் குறித்த எண்ண ஓட்டங்களை அதிகமாக நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. மனதிற்கு நிறைய உற்சாகம் கிடைக்குங்க. ஊக்கம் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அதன் மூலமாக இன்றைய தினம் காரியங்களிலும் அது பிரதிபலிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ரொம்ப நாளாக வரா கடன்களாக இருக்கக்கூடிய கடன்களை கூட இப்பொழுது நீங்கள் வசூல் செய்து கூட முடியுங்கிறதுனால இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல இன்னைக்கு இருக்குங்க.
உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் சார்ந்த பணிகளில் நீங்கள் நினைச்சபடி எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உதவியாக இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக, நண்பர்கள் மூலமாக காரிய அனுகூலங்கள் இன்னைக்கு நிறையவே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நல்ல நேரம் இன்னைக்கு. ஸோ நீங்கள் நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸோட உதவிகளை நீங்கள் நாடிக்கொள்ளலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது நீங்கள் தாராளமாக ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. அது குறித்து பேச்சுவார்த்தைகள், சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நீங்கள் நடத்துவதற்கு உகந்த ஒரு நாள். அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்பொழுது வியாபாரத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. ஸோ சும்மா இருக்காதீங்க. வியாபாரிகள் அதிகமான முயற்சிகளை நீங்கள் போடும்போது அதிகமான முன்னேற்றத்தை பெற முடியும். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு வந்து நல்லா செலவு பண்ணுறீங்களோ உங்கள் நேரத்தை வந்து பிஸ்னஸில் அந்த அளவுக்கு நல்ல லாபத்தை நீங்கள் ஈட்ட முடியும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதுசாக நிறைய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. மேலும் நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து ஆதரவு தரதுனால புதிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையிலும் உங்களது வியாபாரத்திலும் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு மாற்றமாக அது அமையும். எனவே சந்தோஷமான ஒரு நாள். நல்ல ஒரு பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய தனலாபம் மிகுந்ததாக வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் அமையுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல ஒரு உற்சாகம், ஊக்கம் எல்லாமே அதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள் கூட இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் இருக்கக்கூடிய தடைகள் பெரும்பாலானவை விலகிவிடும். உங்களுக்கு குழந்தைகள் வழியில கூட சின்ன சின்ன உதிரியான வருமானங்கள்லாம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. வெவ்வேறு வகையில பண வரவுகள் உங்களுக்கு வந்து சேரும். உங்க எதிர்காலத்திற்காக நீங்கள் புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. அது உங்களுக்கு சிறப்பான நல்ல நன்மைகளை தருங்கிறதுனால கண்டிப்பாக அதை நீங்க தாராளமாக செய்யலாங்க. தக்க சமயத்துல இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரிகளும் கை கொடுத்து உதவுவாங்க. எனவே சகோதர சகோதரிகள் ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நாள்ங்க. உடன் பிறந்தவர்கள் ஆதரவு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடன் இன்றைய தினம் நல்ல ஒரு சிறப்பான ஒரு காதல் வாழ்க்கை இன்னைக்கு காத்திருக்குங்க. ஏன்னா உங்களது காதலர் சின்ன சின்ன வருத்தங்களோடு இருப்பாரு. அவருக்கு அருமருந்தாக நீங்க இருப்பீங்க. உங்களுடைய புன்னகை மூலமாக உங்களது காதலர் அதிகமான சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அவருடைய மன கஷ்டங்கள் எல்லாமே நீங்கிவிடக்கூடிய யோகம் உங்கள் மூலமாக அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் உங்களது புன்னகையின் மூலமாக உங்களது காதலரை மிகச் சிறப்பான வகையில் அன்பாக பராமரித்து நீங்கள் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெற முடியுங்க. கொஞ்ச நேரம் தான் உங்களால் காதல் வாழ்க்கையை ஈடுபட முடியறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேத்துக்கு இருக்குங்க. இருந்தாலும் இந்த தினத்துல வந்து காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் நல்லா ஆரோக்கியமாக இருப்பீங்க. இன்றைய தினம் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் அதெல்லாம் பெருசாக நீங்கள் வந்து பாதிப்பில் ஏற்படுத்தாமல் அனைத்து விதமான தடைகளையும் வெற்றிகரமாக முடிப்பீங்க. நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படுங்க. அதனால இன்றைய தினம் நீங்கள் முடிந்த அளவுக்கு சிறப்பாக பிளான் பண்ணி ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. உணர்வுகளை எல்லாம் கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். முடிந்த வரைக்கும் பயமில்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் உருவாக்கிக் கொள்ளுங்கள். மனசிலிருந்து பயத்தை தூக்கி எறிய வேண்டிய ஒரு தருணங்கள் இப்பொழுது இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அலட்சியங்கள் இல்லாமல் நீங்கள் இன்னைக்கு தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஆரோக்கிய குறைபாடுகள் சின்ன சின்ன வகையில் உங்களுக்கு ஏற்பட்டதால் அதெல்லாம் முன்னுரிமை கொடுத்து அதெல்லாம் முடிச்சிருங்க. ஆரோக்கியத்தை இன்னைக்கு பராமரிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக அமையிருதுங்க. ஸோ மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு ரெஸ்ட் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைய கிடைக்குங்க. இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு ஓய்வு நேரம் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சில பேர்த்துக்கு இருந்தாலும் அதை வந்து நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்றது உங்கள் கையில தான் இருக்குது. எனவே நேரம் மேலாண்மை ரொம்ப ரொம்ப அவசியங்க.
இப்பொழுது திருமண வாழ்க்கையில நீங்க உங்க வாழ்க்கையை வந்து அழகா மாத்துறதுக்கு சின்ன சின்ன முயற்சிகள் மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக சின்ன முயற்சி பெரிய லாபத்தை உங்களுக்கு தரும். திருமண வாழ்க்கையில் அது பொருந்துங்கிறதுனால திருமண வாழ்க்கை அழகாக நீங்க இந்த இதில் நிறைய விஷயங்களை பிளான் பண்ணுங்க. உங்களுக்கு சக்சஸ் அதிகமாக கிடைக்குங்க. சும்மா சின்ன சின்ன பிளான் பண்ணால் கூட போதுமானது உங்களுக்கு. இன்றைய தினம் நீங்கள் முக்கியமான வேலைகள் ஏதாவது வந்து இன்னைக்கு தவிர்க்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு அது வந்து ரொம்ப கஷ்டமாயிடுங்க நண்பர்களே. முக்கியமான வேலைகளை இன்னைக்கே முடிச்சிருங்க, நாளைக்கு வரைக்கும் தள்ளி போடக்கூடாது. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. ஸோ மகிழ்ச்சியான ஒரு நாள், செல்வ செழிப்பான ஒரு நாளுங்க. தன லாபம் நிறைந்த நாள். அலுவலக பணியில் இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. உத்தியோகஸ்தர்கள் கூட இன்றைய உங்களுக்கு தேவையான உதவிகளை பெறுவீங்க. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகளை நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்பொழுது முயற்சிக்கேற்ப நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நல்ல ஊக்கம் நிறைந்த மகிழ்ச்சியான செல்வ செழிப்பான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. லைட் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. அதை அனைவருமே பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 4, 4ஆம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுடைய ப்ராப்ளம்ஸ் பெரும்பாலானவை சால்வ் ஆயிடுங்க. குறிப்பாக கடன் தொடர்ந்த பிரச்சனைகள், கடன் சார்ந்த பிரச்சனைகள் பெரும்பாலானவை குறைந்துவிடும். அதனால் மனதிற்கு திருப்தி உண்டாகுங்க. நண்பர்கள் எல்லாருமே உதவி செய்வாங்க. அதனால காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. பிரச்சனைகள் தீரும். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுத்து காரியங்களில் வெற்றிகளை பெற வைப்பாங்க. நண்பர்கள் உதவி உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட்டு, உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள், பஞ்சாயத்துகளை கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது முன்னேற்றங்கள் வந்து உங்கள் கையில தாங்க இருக்குது. உங்களது முயற்சிகள் மூலமாக தான் இருக்குது. ஸோ அதிகமான முயற்சிகளை இன்னைக்கு எஃபர்ட்டை நீங்கள் போடுங்க. நல்ல ஒரு ஊக்கம் மனசுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு அதிகமான முயற்சிகளை செய்யும் போது நல்ல முன்னேற்றம் நீங்கள் அடைய முடியும். ஏற்றம் நிறைந்த நாள் இன்றைய தினம். வாடிக்கையாளர்கள் புதியதாக நிறைய பேர் அறிமுகமாவாங்க. அதனால் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்குங்க. புதிய மாற்றங்கள் உங்கள் வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். மனசுல தன்னம்பிக்கை பெருகக்கூடிய ஊக்கமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.